வணக்கம் விருச்சிக ராசி அன்பு நேயர்களே. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் ராசியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கிறது. நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து வரப்போகும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையவே உயர்த்தும். பணக்கார யோகம் இப்போது உங்கள் ராசியை சுற்றி வலுவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் தொடும் விஷயம் பணமாக மாறும் காலம். விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியில் மெதுவாக நடந்து கொண்டாலும் பின்னாலே அனைவரும் வழிநடத்தி கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒரு டீம், குடும்பம், குழு அல்லது தொழிலில் இருப்பதால் அவர்கள் பின்வரிசையில் இருப்பதாக நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள்தான் பின்னாலிருந்து அனைத்தையும் இயக்குகிறார்கள். அவர்களின் மூளை ஒரு விதத்தில் சூப்பர் கணினி போல இயங்குகிறது. யார் எப்படி நினைக்கிறார்கள், யார் உண்மையானவர், யார் போலி, எந்த சூழல் எங்கே திரும்பும், எந்த வாய்ப்பு என்ன பயன் தரும், இவற்றையெல்லாம் அவர்கள் முன்பே கணிக்க முடியும். அவர்கள் எந்த முடிவும் எடுக்கும் போதும் நேரடியாக மட்டும் பார்க்க மாட்டார்கள். அதன் பின் வரும் ஐந்து நகர்வுகளையும் கணித்து செயல்படுவார்கள். அதனால்தான் அவர்கள் எடுத்த முடிவுகள் தாமதமாக தோன்றினாலும் ஒரு முறை எடுத்த முடிவு வெற்றி பெறாமல் போவதில்லை. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு தனியான பண காந்த சக்தி உள்ளது. அவர்கள் நிதானமாக இருந்தாலும் பண உறவுகள், வியாபாரம், முதலீடு, சேமிப்பு வாய்ப்புகள் ஆகியவை அவர்களிடம் தானாக கவரப்படுவது போல இருக்கும். இவர்கள் பணத்தை விரைவாக செலவழிக்க மாட்டார்கள். அவர்கள் திடீர் வாங்குதல், உணர்ச்சியில் வாங்குதல், ஆடம்பரத்திற்காக வீணாக பணம் போடுதல் இவற்றில் உளறி போக மாட்டார்கள். அவர்களின் பணம் கைகளை விட்டு வெளியேறி முன் பத்து முறை யோசிப்பார்கள். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் வயது முப்பத்தி ஐந்து கடந்த பின் பண ராசியின் ராஜா ராணி என்று சொல்வது மிகையில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்களிடம் பணம் எதிர்பாராத அளவுக்கு சேரத் தொடங்கும். மேலும் விருச்சிக ராசியினர் பெரிய சத்தம் போட்டுக்கொண்டு தொழிலிலும் வியாபாரத்திலும் நடத்த மாட்டார்கள். அவர்கள் வியாபாரம் அமைதியாக வளர்ப்பார்கள். ஆனால் அந்த வளர்ச்சி ராக்கெட் போல் இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும் தொழில் வியாபார வாய்ப்புகள் இவர்களின் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். அனைவரும் கவனிக்கும் ஒரு பெரிய வேலை மாற்றம், காத்திருந்த பதவி உயர்வு, திடீர் வெளிநாட்டு வாய்ப்பு, குறைந்த முதலீட்டில் செழித்து வளரக்கூடிய வியாபாரம், அடுத்த பத்தாண்டில் பெரிய லாபம் தரும் முதலீடுகள். இந்த ராசிக்காரர்கள் slow and steady massive success என்ற ரகசிய பார்முலாவை கையாளுவார்கள். அவர்கள் ஒருமுறை நிலை பெறத் தொடங்கினால் அவர்களின் உயர்வு யாராலும் நிறுத்த முடியாது. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிப்படையாக ஆன்மீக காட்சி இருக்காமல் இருக்கலாம். ஆனால் உள்ளார்ந்த ஆன்மீகம் இவர்களிடம் மிக அதிகம். அவர்கள் தங்களுக்குள் பேசுபவர்கள், தங்களின் உள்ளுணர்ச்சியை நம்புபவர்கள். எதையாவது செய்யும் போது ஒரு ஆழமான சைகை வரும். இவர்களிடம் இருக்கும் இந்த உள்ளுணர்ச்சி நேராக தெய்வீக இணைப்பே ஆகும். பல விருச்சிக ராசிக்காரர்கள் தாங்களே விளக்க முடியாத அதிசய உணர்வுகளை அடிக்கடி அனுபவிப்பார்கள். ஏதோ ஒரு மூன்றாவது கண் திறப்பு போல். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் திடீரென்று அதிர்ஷ்டம் வெடிக்கும் தருணங்கள் அதிகம்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் காதலில் சாதகமாக இருப்பது சாத்தியமே இல்லை. அவர்கள் சிறு அளவிலான பாசம் கொடுப்பது இல்லை, பாதி மனசு கொடுப்பது இல்லை, சாதாரணமாக இணைவதும் இல்லை. அவர்கள் காதலித்தால் அது வாழ்க்கையவே. அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அவர்களிடம் உள்ள அனைத்தையும் அவர்களுக்காக செய்யும் ஆழமான மனம் கொண்டவர்கள். அவர்கள் காதலில் மிகவும் பாசிட்டிவ் ஆனவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களின் காதல் நீடிப்பு, லைஃப் டைம் பாண்டிங், அவர்கள் மனதை கொடுத்தவரை என்றும் பாதுகாப்பார்கள், என்றும் உயர்த்துவார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களை யாரும் எளிதில் எதிர்க்க முடியாது. அவர்கள் அமைதியாக இருப்பதால் பலர் அவர்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் கவசம் போல ஒரு இயற்கை பாதுகாப்பு சக்தி இருப்பதை யாரும் உணர மாட்டார்கள். யாராவது இவர்களை துன்பப்படுத்த நினைத்தால் அந்த நபர்கள் தாமாகவே பிரச்சனையில் சிக்குவார்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இது இயற்கையான கார்மிக் ப்ரொடெக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பது இந்த பாதுகாப்பு இன்னும் அதிகரிக்கும். ஏனென்றால் இந்த பத்து ஆண்டு காலத்தில் விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டம் நான்கு மடங்காகும். இந்த காலத்தில் வரும் மிகப்பெரிய பணவரவு, சொத்து சேர்க்கைகள், பதவி உயர்வு, குடும்ப உயர்வு, திடீர் சந்தர்ப்பங்கள், வியாபார லாபங்கள். சிலருக்கு இது வாழ்க்கையை மாறும் தங்க காலம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்று அவர்கள் பணத்தை எந்த சத்தமும் இல்லாமல் சேர்த்து விடுவது. பொதுவாக மக்கள் அதிக சத்தம் போட்டு தங்கள் வருமானங்கள் பற்றி பெருமை பேசுவதுண்டு. ஆனால் விருச்சிக ராசியினர் தங்கள் வாழ்க்கையில் வரும் பண உயர்வுகளை ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். அவர்களின் இந்த அமைதியான அபிவிருத்தி தான் அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். சில ராசிகளுக்கு பணம் ஒரே நேரத்தில் பெருகி வரலாம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்ச்சியாக மெல்ல மெல்ல என்றாலும் பெரிதாக கூடும். அவர்களின் பிறப்பு பாவத்தில் இருக்கும் ஆழமான நீர் தத்துவம் அவர்களின் வாழ்க்கையில் நிலையான வருமானம், திடீர் வருமானம், நீண்ட கால முதலீடுகளின் அபாரம் இவற்றை சமநிலையாக அளிக்கும். இதுவே வாழ்க்கையை ஒரு காலத்தில் பெரிய பணக்கார நிலைக்கு தள்ளும் சக்தி. அதே போல விருச்சிக ராசியினர் எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் அதை கசப்பாக உணர மாட்டார்கள். அவர்கள் வாழ்வில் ஒரு கணக்கை வைத்திருப்பார்கள். இதனால் என்ன கற்றுக்கொள்ளலாம், அதை எப்படி பணமாக மாற்றலாம். இந்த மனநிலை மற்ற ராசிகளுக்கு கிடைக்கவே கிடையாது. ஒரு சிறிய இழப்பை அவர்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய காசாக்கும் வாய்ப்பாக மாற்றுவார்கள். உதாரணம், ஒருவர் இழக்கிற ஒரு வாய்ப்பை விருச்சிக ராசி பிடித்து கொண்டு வளர்ப்பார்கள். ஒருவர் விட்டுவிட்ட தொழிலை இவர்கள் வளர்ச்சியடைய செய்வார்கள். மற்றவர்கள் பயந்து போகும் லாப நஷ்டத்தை இவர்கள் குளிர்ந்த தலை வைத்து லாபமாக மாற்றுவார்கள். இந்த புதுப்பித்தல் மற்றும் மாற்றம் பிளஸ் லாபம் என்ற மூன்று அம்சம் விருச்சிக ராசியின் முக்கியமான பணக்கார யோகம். விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலருக்கும் தெரியாமல் சொத்து சேர்ப்பவர்கள். அவர்கள் பொதுவாக பேச மாட்டார்கள். வாங்கிய நிலம் பற்றி, சேமிப்பு கணக்குகள் பற்றி, தங்கம் நகைகள் பற்றி, எதிர்கால முதலீடுகள் பற்றி. ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் குறைந்தது நான்கு ஐந்து சொத்து அல்லது நீண்ட கால முதலீடுகளை உருவாக்கும் பிறப்பு யோகம் கொண்டவர்கள். அவர்களின் முதலீட்டு குணம் slow build up life time wealth என்ற பிரமாண்டமான வருமான வழிகளை உருவாக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் நாற்பது வயதுக்கு மேல் மற்ற ராசிகளை விட அதிக உறுதியான செல்வத்தை அனுபவிப்பார்கள்.
மேலும் மற்ற ராசிகளில் சிலருக்கு அதிர்ஷ்டம் மெல்ல வரும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண அதிர்ஷ்டம் பெரும்பாலும் இன்ஸ்டன்ட் மோடில் நடக்கும். அவர்கள் வாழ்க்கையில் திடீரென வரும் நிகழ்வுகள், திடீர் வேலை உயர்வு, திடீரென வியாபாரம் வளர்ச்சி, எதிர்பாராத இடத்தில் இருந்து வரும் பணவரவு, இழந்த பணம் திடீரென திரும்பி வருதல், திடீர் முதலீடு லாபம் இந்த ராசியின் ஆழமான ஆற்றல் ரகசிய அதிர்ஷ்ட வெடிப்புகள் உருவாக்கும். இவை மெதுவாக சேரும் செல்வத்திற்கு அக்கினி போல ஒரு பெரிய உயர்த்தும் சக்தியை தரும். மேலும் இந்த விருச்சிக ராசியினர் பலர் தங்களுக்குள் இருக்கும் மறைந்த கலை திறன், business skill, money making talent ஆகியவற்றை வாழ்க்கையின் முன்னிலையில்தான் கண்டுபிடிப்பார்கள். அந்த திறமை விழித்தெழும் போது பழைய தொழில் திடீரென லாபமாகும். புதிய திறமையை மானிட்டைஸ் செய்யும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு சிறிய ஐடியா பெரிய வருமானமாக மாறும். மக்கள் அவர்களின் திறன்களை அதிகமாக மதிக்கத் தொடங்குவார்கள். இது விருச்சிக ராசிக்காரர்களின் லேட் பட் மாசிவ் சக்சஸ் என்ற பணயோகத்தின் ரகசியம். அதாவது விருச்சிக ராசியினர் எப்போதும் வாழ்க்கையில் எதிர்ப்பு, பொறாமை, வஞ்சகம் போன்றவற்றை சந்திப்பார்கள். ஆனால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு வித்தியாசமான ஒரு கார்மிக் லா வேலை செய்கிறது. யாராவது இவர்களுக்கு தீமை நினைத்தால் அவர்கள் இன்னும் பணக்காரர் ஆகும். இது மிகவும் சுவாரஸ்யமான, எளிதில் புரியாத ஆற்றல். அவர்களை தடுக்கும் சக்தி முடிவில் தங்களையே உயர்த்தும் சக்தியாக மாறிவிடும். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் கடுமையான உதிர்வுகளை கூட பணமாக்கி எடுத்து விடுவார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசியினர் பிஸ்னஸ் மைண்ட் அதிகம் கொண்டவர்கள். அவர்கள் பிஸ்னஸ் ஆரம்பிப்பது என்று முடிவு செய்துவிட்டால் அதை லாபகரமாக மாற்றுவது, ஒழுங்காக நடத்துவது, பிரமாண்டமாக வளர்ப்பது இவற்றை நிதானமாக செய்து முடிப்பார்கள். அவர்கள் தங்கள் வியாபாரத்தை அசைவில்லா அரண்மனை போல பில்டப் செய்யும். அவர்களின் மிகப்பெரிய அட்வான்டேஜ், அவர்கள் பிழை செய்ய மாட்டார்கள். செய்தாலும் ஒரு முறை மட்டுமே. அடுத்த முயற்சி நூறு சதவீதம் வெற்றியை நோக்கி நகரும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒரு நபர் திடீரென உதவி செய்ய ஒரு வாய்ப்பு திடீரென விழ ஒரு பணவி உதவி திடீரென கிடைக்க இவையெல்லாம் ஏற்படும். இது அவர்கள் மீது இருக்கும் ஆழமான தெய்வீக கண் காரணமாக இது பணக்கார நிலைக்கு அவர்கள் செல்வதை எளிமையாக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் சொத்து சம்பாதிப்பது என்பது ஒரு சாதாரண செயலாக இல்லை. அது அவர்களின் வாழ்க்கை நோக்கமே. இந்த ராசிக்காரர்கள் வீடு, நிலம், கார் போன்ற அடிப்படை தேவைகளை சாதாரணமாக வாங்க மாட்டார்கள். அவற்றை பாதுகாப்பு, பேரரசு கட்டமைப்பு என்ற இரட்டை நோக்கத்துடன் வாங்குவார்கள். அவர்களின் மனதில் எப்போதும் எனக்கு பிறகு என் குடும்பம் எப்படி வாழ வேண்டும் என்ற பாதுகாப்பு உணர்வு இருக்கும். அதனால் இவர்களுக்கு வாழ்க்கையில் குறைந்தது இரண்டு வீடுகள், ஒரு விவசாய நிலம் அல்லது பண்ணை போன்ற சொத்து, ஒரு கார், மேலும் வாழ்க்கையின் இறுதியில் ஒரு நீண்ட கால ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி சேர்க்கும் சக்தி வாய்ந்த பிறப்பு யோகம் உள்ளது. மேலும் இந்த யோகம் முப்பது வயதிற்கு பிறகு அதிகமாக செயல்படும். அவர்களிடம் இருக்கும் அமைதியில் சந்தை ஓய்வு செய்வது என்ற திறன் அவர்களை மற்றவர்களை விட பத்தில் பத்து மடங்கு பாதுகாப்பான சரியான சொத்தை தேர்வு செய்ய உதவும். மேலும் கார் யோகத்திலும் இவர்களுக்கு விசேஷம் உண்டு. மற்றவர்களைப் போல கார் வாங்குவது அவர்கள் விருப்பத்திற்காக மட்டுமல்ல, அது அவர்களுக்கு ஒரு செல்லும் சக்தி மேம்பாடு என்ற அடையாளமாகும். விருச்சிக ராசிக்காரர்களின் வீட்டில் ஒரு மர்மமான ஆற்றல் இருக்கும். அந்த வீட்டுக்குள் நுழையும் எவருக்கும் அந்த அமைதி, நிலைத்தன்மை, நேர்மறை சக்தி தெரியும். இது அவர்களின் ஆழமான ராசி சக்தியின் விளைவே.
அதே போலதான் விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களின் வாழ்க்கையில் பணத்தை தொடர்ந்து சம்பாதிப்பவர்கள். ஆனால் சில அரிதான தருணங்களில் இவர்களுக்கு திடீர் சடுதியாக எதிர்பாராத பணம் லாபம் வரும். இந்த யோகம் இவர்களின் ராசி அதிபதி சேய் மார்ஸ் மற்றும் ரகசிய ஆற்றலான ராகு கேது தொடர்பால் உருவாகும். இந்த திடீர் பணவரவு பல ரூபங்களில் வரலாம். ஒருவர் திருப்பி தராமல் இருந்த பணம் திடீரென வருதல், ஒரு பழைய முதலீடு திடீரென லாபமாக மாறுதல், லாட்டரி, லக்கி டிரா, போனஸ் போன்ற அன்எக்ஸ்பெக்டட் இன்கம், வியாபாரத்தில் ஒரே நாளில் ஆறு ஏழு மாதமாக லாபம் தருதல், பழைய சொத்தை விற்கும் போது அதிக விலை கிடைத்தல் விருச்சிக ராசிக்காரர்களின் திடீர் பண அதிர்ஷ்டம். இருபத்தேழு வயது, இருபத்தொம்போது, முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஆறு, நாற்பதிலிருந்து நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு வயதுகளில் பீக்குக்கு செல்வது வழக்கமான கார்மிக் பேட்டர்ன். சந்தர்ப்பம் வரும்போது அவர்கள் அதை பிடித்து கொள்ளும் வேகம் அவர்களின் மிகப்பெரிய பண ரகசியம். அந்த ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே அவர்களின் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடக்கூடும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் என்பது வெறும் தொழில் அல்ல, அது ஒரு மனசாட்சி போராட்டம், வளர்ச்சி கலை, கணக்கிடப்பட்ட ஆட்சி என்ற மூன்று துறைகளின் சங்கமம். இந்த ராசிக்காரர்கள் பிசினஸில் வெற்றி பெறுவதற்கான மூல ரகசியங்கள். அவர்கள் ஒரு பிசினஸில் இறங்கினால் அதை நூறு சதவீதம் கவனத்துடன் நடத்துவார்கள். எதிரிகளை முன்கூட்டியே கணிக்கும் திறன், யார் நல்லவர், யார் ஃபேக், யார் நஷ்டம் ஏற்படுத்துவார் எல்லாம் அவர்களுக்கு இன்ஸ்டிங்க்டாக தெரியும். ரிஸ்க் எடுப்பது ஆனால் கணக்கிட்ட ரிஸ்க். அவர்கள் ரிஸ்கை எடுப்பார்கள், ஆனால் பயமின்றி மிகுந்த ஆய்வுடன் எடுப்பார்கள். ஒரு பிஸ்னஸ் டவுன் ஆனாலும் அதை மீண்டும் உயிர்ப்பிக்கிறவர்கள். அவர்கள் கைவிட மாட்டார்கள். முடிவில் வெற்றி பெறும் slow and silent growth strategy. அவர்கள் சிறிது பேசுவார்கள், ஆனால் தங்கள் செயலால் பெரிய எம்பையர் உருவாக்குவார்கள். அவர்களின் வியாபாரம் ஒவ்வொரு ஆண்டும் பத்து சதவீதம் வளராது, சில சமயம் முன்னூறு சதவீதம் ஒரு வருடத்தில் வளராம். அதுதான் இவர்களின் ராசி அடிப்படை ஆற்றல். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை ரொம்பவே வேகமாக உயர்வு பெறும் காரணம் அவர்கள் பொறுப்பை மிக ஆழமாக எடுத்துக்கொள்வார்கள். மன ஆற்றல் இரட்டிப்பாகும், கவனம், உறுதி, நிதானம் அதிகரிக்கும். இதனால் திருமணத்திற்கு பிறகு வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம், வியாபார விரிவாக்கம், பண சேமிப்பு, சொத்து வளர்ச்சி இவை அனைத்தும் டபுள் பவர் ஆகும். சில விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணம் செய்து ஒன்று மூன்று ஆண்டுகளுக்குள் வாழ்க்கை ஃபைவ் லெவல்ஸ் உயர்வதே வழக்கமான கார்மிக் பேட்டர்ன். அவர்கள் பார்ட்னரின் பாதிப்பு இவர்களுக்கு மிகவும் திறந்தை திரும்பவும் கெடுக்கும். ஒரு சரியான துணை கிடைத்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் லைஃப் சேஞ்சிங் வேர்ல்ட் உருவாக்குவார்கள். அவர்களின் செல்வம் பெரும்பாலும் திருமணத்திற்கு பிறகே திடீரென வளர்வது என்பது இந்த ராசியின் மிக ஆழமான காஸ்மிக் சீக்ரெட். விரும்பின் அதே போல அடுத்த பகுதிகளில் விருச்சிக ராசியின் எதிர்கால பன்னெண்டு ஆண்டு முழு வாழ்க்கை விளக்கம், விருச்சிக ராசியின் எதிரிகளிடம் கிடைக்கும் கார்மிக் ப்ரொடக்ஷன், விருச்சிக ராசியின் future love and life salute analysis, அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும் சிறப்பு காலங்கள் குறித்து பார்க்கலாம்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பன்னெண்டு ஆண்டுகள் என்பது தன்மையை மீண்டும் கட்டமைக்கும், குணாதிசயத்திலேயே மாற்றம் தரும், வாழ்க்கையின் மறைந்த கதவுகள் திறக்கும் காலம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தேழு வரை உங்கள் பயணம் அதிர்ஷ்டம், பொறுப்பு உயர்வு, கார்மிக் க்ளோசர், மறுபிறப்பு ஆகியவற்றின் கலவையாக இருக்கும். செவ்வாய் மற்றும் குரு ஆதரவு காரணமாக நீங்கள் பல ஆண்டுகளாக முன்னேறாமல் நின்றிருந்த விஷயங்கள் திடீரென்று வேகமாக நகரத் தொடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று காலகட்டத்தில் லைஃப் ரீ அலைன்மெண்ட் பீரியட் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தேவையற்ற மனிதர்களை, பழைய சோகங்களை, சோர்வை, பயங்களை எல்லாம் விட்டு ஒரு புதிய பாதைக்கு திரும்புவீர்கள். விருச்சிகத்திற்கு சிறந்த மாற்றத்தையும் உயர்வையும் தரும். இது பலருக்கு பதவி உயர்வு, திடீர் பண உயர்வு, குடும்ப வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பு, புதிய வீடு, சொத்து சேர்த்தல் போன்ற மைல்ஸ்டோன்களால் நிறையும். மேலும் விருச்சிக ராசியின் மிகப்பெரிய பலம் அதன் கணிக்க முடியாத ஆற்றல் மற்றும் கிரகங்களின் இன்னேட் கார்மிக் சீல்டு. அடுத்த சில ஆண்டுகளில் இந்த சீல்டு மிகவும் பிரகாசமாக செயல்படும். உங்களை குறைத்து மதிப்பிட முயலும், பின்னால் பேசும், உங்கள் வளர்ச்சியை தடுத்து நிறுத்த முயலும் மனிதர்களின் சக்தி தானாகவே குறையும். அவர்களுக்கு கார்மா பவுன்ஸ் பேக் நேரம் வரும். அவர்கள் உங்களுக்கு செய்த தவறுகள் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே தடைகளாக திரும்பும். மேலும் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஸ்பிரிச்சுவல் புரொடக்ஷன் மிக வலுவாக இருக்கும். நீங்கள் வேண்டாம் என்று நினைத்த விஷயங்கள் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் இருந்து அகலும். அலைப்பாயும் எதிரி சக்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு முழுமையாக சிதைந்து போகும். நீங்கள் அசையாமல் நின்றாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆற்றல் உங்களை பாதுகாப்பது போல உணர்வீர்கள். இதுவே விருச்சிக ராசியின் கார்மிக் ஆர்மோர். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அடுத்த பன்னெண்டு ஆண்டுகளில் சில குறிப்பிட்ட காலங்களில் திடீரென்று மிக உயர்வை எடுக்கும். இது பிரேக் ட்ரூத் பீரியட். பணம், தொழில், டிராவல், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அனைத்தும் ஒரே நேரத்தில் அதிகரிக்கும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேது அடுத்த சில வருடங்களில் மிகவும் விசேஷமான கார்மிக் நோட்ஸாக செயல்பட போகின்றன. ராகு உங்களுக்கு நடக்காத விஷயத்தை நடக்கச் செய்யும் அசாதாரண சக்தி தரும். கேது பழைய வழிகளை கடந்து புதிய எனர்ஜியை தந்து ரினிவல் மோடை உருவாக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு காலம் ராகுவின் ஆசிர்வாதம் காரணமாக திடீர் பொரைன் கான்டாக்ட், புதிய business investor, unexplained luck, lottery like gains போன்றவை வரும். இரண்டாயிரத்தி இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் கேதுவும் ராகுவும் லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வழிவகுக்கும். இது சக்திகளை ரீசெட் செய்யும் காலம். உங்களுக்கு தீங்கு செய்பவர்கள் தங்களே பின்னுக்கு போகும். உங்களை தேவையில்லாமல் தடுத்தவர்கள் கார்மாவிலேயே தங்கள் பாதையை தடுக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களால் தொடங்கும் வியாபாரம் ஆர்டினரியா இருக்கும் என்றே இல்லை. அவர்கள் தொடுக்கும் பிஸ்னஸுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரென்த் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்டர்பிரீனர் ரைஸ் பீரியட். உங்களுக்கு பிஸ்னஸ் செய்ய தோன்றினால் அது கைவிடாதீர்கள். உங்களிடம் இருக்கும் depth thinking, risk taking skill, secret strategy, market reading ability ஆகியவை வியாபாரத்தில் மற்ற ராசிகள் எட்ட முடியாத அளவு பலம். ரெண்டாயிரத்து முப்பதுக்கு பிறகு உங்கள் பிஸ்னஸ் ஒரு ஹிடன் டிமாண்டை மீட் செய்யும் வகையில் மேலிடும். உங்கள் ஐடியாஸ் எவரும் புரிந்து கொள்ளாத நேரத்தில் கூட யூனிவர்ஸ் உங்களை புஷ் செய்து முன்னேற்றும். இது லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி.
அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பிறவியே தங்களை தானே காக்கும் ஆறாவை கொண்டு பிறந்தவர்கள். அடுத்த வருடங்களில் இந்த ஆறா மிகவும் பளபளப்பாகவும் நீங்கள் அறியாமலே மற்றவர்களின் கெட்ட கண்ணை திருப்பிவிடும் சக்தி உங்களிடம் இருக்கும். எந்த ஒரு இடத்திற்கு சென்று இருந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதே எனர்ஜியை ஷிஃப்ட் செய்யும். இது ஒரு பிசிக்ஸ் ஷீல்டு போல உங்களை துன்பத்திலிருந்து காக்கும். மற்றவர்களின் நெகட்டிவிட்டி உங்களுக்கு தாக்க விரும்பினாலும் அது பாத்திரமே ஆகும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இயல்பாகவே உள்மனதின் ஆழத்திற்குள் சென்று உண்மையை பிடித்து கொள்வதில் வல்லவர்கள். இதேபோல் இந்த காலகட்டங்களில் இந்த ஆற்றல் இன்னும் தீவிரமாகவும் நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் மனதில் வைத்திருக்கும் கனவுகளே நிஜமாக மாறும் காலம் வரப்போகிறது. பிறர் கண்ணில் சாதாரணமாக தெரியும் ஒரு சம்பவமும் உங்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. இந்த உள்மன ஆற்றலின் காரணமாக நீங்கள் நடக்கும் நிகழ்வுகளின் முடிவை முன்னரே உணரும் திறன் பெறுவீர்கள். எவருக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும், எவரிடமிருந்து விலக வேண்டும், எப்போது முன்னேற வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும், அனைத்தையும் உங்கள் உள்ளம் தானாகவே வழிநடத்தும். இந்த ஆழமான மன ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் பல திடீர் அதிசயங்களை உருவாக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி இந்த ராசிக்காரர்களின் குடும்பத்தில் செல்வம் அதிகரிக்கும் போது அதை வெளியில் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் உள்வளம், பொருள் வளர்ச்சி, சேமிப்பு, நிலம், வீடு, சொத்து சேர்த்தல் போன்றவை மெதுவாகவும் உறுதியானவையாகவும் பெருகும். அதே போலதான் குடும்ப செல்வம் திரட்டும் காலமாக இருக்கும். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் மெதுவாக குறைந்து புதிய வருமான வாய்ப்புகள் தானாக உருவாகும். பிற ராசிகள் காட்டும் வளர்ச்சி வெளிப்படையாக இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களின் வளர்ச்சி ஆழமாகவும் பாறையைப் போல உறுதியானதாகவும் இருக்கும். ஒருமுறை வந்த செல்வம் மீண்டும் குறையாத வகையில் உங்கள் வாழ்க்கையில் வேரூன்றி நிற்கும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் குறிப்பிட்ட நூற்றி எட்டு நாட்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வெடிக்கும் காலமாக இருக்கும். இந்த நூற்றி எட்டு நாட்கள் உங்கள் பிறப்பருளில் பதிந்து கிடந்த ஆசீர்வாதங்கள் வெளிப்பட வரப்போகும் நாட்கள். நீங்கள் இதுவரை நினைத்தும் நடக்காத விஷயங்கள் திடீரென ஒரு தள்ளுபடி சக்தியை பெற்று உங்கள் வாழ்வில் நுழையும். உங்களுக்கு தேவையான மனிதர்கள் உங்களை தேடி வரும் நிலை, உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் தானாக கதவடைத்து கொண்டு வந்தது போல உணர்வு. இந்த நூற்றி எட்டு நாட்களில் உங்கள் மனதில் எழும் எண்ணங்களே உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும் சக்தியாக மாறும். யாராலும் தடுக்க முடியாத ஒரு உயர்வு, திடீரென பண ஆதாயம், பழைய சிக்கல் முடிவு, குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம், உழைப்புக்கு கிடைக்கும் அங்கீகாரம் அனைத்தும் இந்த நூற்றி எட்டு நாட்களில் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும். இது உங்கள் வாழ்க்கையின் மறைந்த அதிர்ஷ்டம் விழிக்கும் காலம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை எந்த ராசியோடு சேர்ந்தாலும் அதன் அடிப்படை சக்தி மிகவும் ஆழமானது. காதல் மேல்மேல் மட்டத்தில் அல்ல, ஆழமான உணர்ச்சிகளால் கட்டப்பட்டதாக இருக்கும். உங்கள் வருங்கால வாழ்க்கை துணை ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல, உங்கள் உணர்ச்சியின் ஆழத்திற்குள் சென்று உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவர். இந்த இணைவு ஒரு பழைய பிறவி சுற்றத்தை முடிக்கும் அளவுக்கு கார்மிக் இணைவு எனப்படும். திருமணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்வில் அமைதியும் செல்வமும் பெருகும். ஒருவரின் ஆற்றல் மற்றவரின் ஆற்றலை தூண்டும் வகையில் இரண்டு ஆன்மாக்கள் ஒன்று சேரும் நேரம் வரும். அதே போலதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக துல்லியமான வாழ்க்கை துணை சேரும் காலம். எந்த பிரிவு எவரும் நிமிடத்தில் கூட இந்த இணைவு மீண்டும் தன்னை பூர்த்தி செய்து கொள்ளும். இது சாதாரண திருமணம் அல்ல, இது வாழ்க்கை பாதையை மாற்றும் தெய்வீக இணைவு.
அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல வருடங்களாக இழுத்து கொண்டிருக்கும் சுமைகள், நிலத்துறையில் உள்ள பிரச்சனைகள், குடும்ப உரிமை தொடர்பான சண்டைகள், நீண்ட கால வழக்குகள் இவை அனைத்தும் முடிவுக்கு வரப்போகும் காலம். உரிமை மீட்பு காலம் உங்களுக்கு சொந்தமானதாக இருந்தும் ஏதோ ஒரு காரணங்களால் தாமதமாகிவிட்ட உரிமைகள் இப்போது உங்களிடம் வந்து சேரும். நிலம் தொடர்பான சமரசங்கள் திடீரென்று உங்கள் பக்கம் திரும்பும். நீண்ட காலமாக இருந்த கடன் சுமை வேகமாக குறையத் தொடங்கும். திடீரென ஒரு பண உதவி, எதிர்பாராமல் கிடைக்கும் தொகை, வரிக்குட்பட்ட சிக்கல் முடிவு, சட்டம் தொடர்பான தடைகள் சரியாகும். உங்கள் மீது நடந்த அநியாயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கி நீதி உங்களின் பக்கம் வந்து சேரும். இது கர்மாவின் முழுமையான சமநிலை நிகழும் முக்கியமான ஆண்டுகள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் ஆழமான நிறைவை கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்குள் இருக்கும் சொல்பதிர் ஆற்றல் மற்ற ராசிகளை விட அதிகம். அடுத்த வருஷங்களில் உங்கள் உயிர் ஆற்றல் ஒரு புதிய உச்சத்தை அடையும். மன அழுத்தம் குறையும். உடலில் தாங்கும் திறன் அதிகரிக்கும். உங்களின் முகத்தில் ஒரு காந்த ஒளி உருவாகும். இதை பலர் அருள் ஒளி என்று கூறுவார்கள். வயதை காட்டாத இந்த ஒளி உங்கள் கண்களில் தெரியும். எந்த சின்ன நோயும் இருந்தாலும் விரைவாக குறையும். உங்கள் உடல் புதிய உயிருடன் செயல்படும். மன அமைதி, நல்ல தூக்கம், நல்ல செரிமானம், உள் உற்சாகம் அனைத்தும் அதிகரிக்கும். இந்த ஆரோக்கிய சீல் உங்கள் எதிர்காலத்தை பல மடங்கு நீட்டிக்கும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்கால பன்னெண்டு வருடங்களில் செல்வம், நிலம், வியாபாரம், மரபுரிமை, உயர்வு, புகழ், கண்ணியம் போன்ற அனைத்திலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் துல்லியமான காலகட்டங்கள் உண்டு. இந்த ராசியின் செல்வ அதிர்ஷ்டம் சாதாரணமாக வரும் அல்ல, ஆழமாக பழித்து வளர்ந்து பின்பு வெடிக்கும் தன்மை கொண்டது. அதனால் பல வருடங்கள் அமைதியாக உழைத்தவர்கள் ஒரே இரண்டு வருடத்தில் பத்து வருட முன்னேற்றத்தை பெறும் அரிய யோகம் இந்த ராசிக்கு விதியிலேயே உள்ளது.